அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த புத்தகத்திலே உண்ணாக்கலையின் அவசியத்தை சுருக்கமாக சொல்லப்படுகிறது. தலைப்பு என்னவென்றால் பிற சேர்க்கைகள் சித்தர் போகரின் அருள்வாக்கு என்று அருமையாக பதினோரு பாட பாடத்திலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நீர் உணவு முறையில் ஒரு மனிதன் சிறப்பாக வாழ முடியும் என்ற உன்னத சான்றுகள் எல்லாம் அருமையாக தந்த தரப்பட்டுள்ளது. அதாவது அஷ்டாங்க யோகம் என்று சொல்லப்படுகின்ற அஷ்டாங்க யோகத்திலே நான்காவது நிலை, நான்காவது படிநிலை, அதாவது பிராணயாமம். காற்றிலே ஒரு மனிதன் வாழ முடியும். அதாவது நீர் உணவு முறையை கொண்டு எந்த விதமான எக்ஸசைஸ்களும் இல்லாமல் உடலை நாம் உடலை கொண்டு சுத்தி செய்வதனாலே இந்த பிராணயாமமானது மனிதனுக்கு அருமையாக பிராண சக்தியிலே வாழக்கூடிய ஆற்றல் பெறுகிறது, பெற முடிகிறது என்ற உன்னத கருத்தை அருமையாக சொல்லப்படுகிறது. இந்த நீருணவு முறையில் நிலைத்த உடலானது பெறுகிறது. அதாவது வந்து உடல் எடை ஏறவும் இறங்காமல் நடுநிலைத்தன்மை உடலானது பெறப்படுகிறது. அப்போது இந்த உடலுக்குள் நீர் உணவு முறை சாப்பிடுவதன் உண நீர் உணவு முறையிலே செயல்படுவதனால உப்பு கரைசல் இல்லாமல் நில்லாகிறது, உப்பில்லாமல் உடல் பெறுகிறது. அப்பொழுது விண்வெளி சக்தியில் சிறிதளவு நீரை கொண்டு விண்வெளி சக்தியிலே இந்த உடலானது இறங்கவும் ஆரம்பிக்கிறது. அப்ப விண்வெளி சக்தி எங்கிருந்து கிடைக்கிறது? அதாவது பேரண்டம், பாலண்டம், வெற்றிடம் என்று சொல்லப்படுகின்ற அவ்விடத்திலே இருந்து வருகின்ற காமா கதிர் என்று சொல்லப்படுகின்ற அந்த விண்வெளி சக்தியானது மனித உடலுக்குள் உட்புகுத்தப்படுகிறது. பசிதாகத்தையும் கட்டுப்படுத்துகிறது. அருமையாக போகர் பெருமானும் இதை அடைந்துதான் நமக்கு கூறியிருக்கிறார். அடியேனும் அதை அடைந்துதான் இந்த நிலையை நான் உங்களுக்கு அருமையாக அருளுகின்றேன். The living base for the body come the universe. அருமையாக ஆங்கிலத்திலே இப்படி பார்த்த வார்த்தைகளை நமக்கு இந்த புத்தகத்திலே கொடுத்திருக்கிறார்கள். என்ன அப்படி என்றால், இந்த மனித உடல் சரீரத்திற்கு, இந்த உடலுக்கு அண்டவெளியில் இருந்துதான் காமா கதிர் என்று சொல்லப்படுகின்ற அந்த விண்வெளி சக்தியானது உட்புகுத்தப்படுகிறது. ஆகினால்தான் இந்த உடல் அருமையாக காற்று பிளஸ் நீர், காற்று நீர் உணவு முறையிலே அருமையாக இயங்குகிறது. அதற்கு திடகார்த்தமான உணவுகள் தேவையில்லை என்ற உன்னத நிலையை சித்தர்கள் யோகிகள் அறிந்துதான் போகர் பெருமானும் இந்த புத்தகத்திலே கூறியிருக்கிற உன்னத ரகசியத்தை நமக்கு தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அப்படி யோகம் பயிலக்கூடியவர்கள் அனைவரும் இந்த முறையை பின்பற்றி யோகத்தை சிறப்பாக பயிலலாம். அடியேனும் யோகம் பயின்றுதான் சிறப்பாக இருக்கிறேன் என்ற உன்னத கருத்தை அடியேன் தெரிவிக்கின்றேன். இல்லறத்தில் இருக்கக்கூடியவர்களும் இந்த நீர் உணவு முறையை கொண்டு ஒருவேளை உணவை உண்டு எப்பொழுதுமே நிலைத்த உடலோடு அதிகமா அதிக நேரம், அதாவது நீண்ட நாள் வாழக்கூடிய மாபெரும் ஆற்றல் சக்தியோடு விண்வெளி சக்தியிலே இவர்களும் வாழ பழகி கொள்ளலாம். அதில் எந்த விதமான நோயும் அவர்களுக்கு அணுகாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும் என்ற உன்னத கருத்தை அடியேன் தெரிவிக்க கடமையாற்றுகின்றேன்.
என்னுடைய நம்பர் தொண்ணூற்றி ஆறு இருபத்தாறு ஜீரோ மூணு நாற்பது ஐம்பத்தி ஐந்து நம்பரை தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டும் இந்த உண்ணாக்கலை ரகசியத்தையும் தெரிந்து கொண்டு அருமையாக ஒரு மனிதன் நோய் இல்லாமல் வாழ முடியும் என்ற உணர்ந்த கருத்தை தெரிவிக்க கடமையாற்றுகின்றேன். நன்றி, வணக்கம்.